அகில இந்திய பட்டு கைத்தறி நெசவாளர்களை ஆதரியுங்கள். இன்றைய தகவல் என்னவென்றால், சௌராஷ்ட்ரா மக்களை ஆதரித்த முக்கிய மன்னர்களின் தகவல்களை நாம் இப்போது பார்ப்போம். அதில் குறிப்பாக முதன்மையாக இருப்பது விஜயநகர பேரரசு. அவர்கள் 14ஆம் நூற்றாண்டில் பட்டுப்புடவை வேட்டி நெய்வதற்காக இவர்களை அழைத்து வந்தார்கள். இவர்களில் குறிப்பாக திருமலை நாயக்கர் காலத்தில் சௌராஷ்ட்ரா மக்களை மதுரைக்கு அழைத்து வந்தார்கள் பட்டுப்புடவை நெசவு வேலை செய்வதற்காக. மற்றும் தஞ்சாவூர் நாயக்கர் மன்னர்கள் மற்றும் மராத்தியர்கள் 16ஆம் நூற்றாண்டில் பட்டுப்புடவை நெய்வதற்காக இவர்களை தஞ்சாவூருக்கு அழைத்து வந்தார். அன்றைய ராஜாக்கள் சௌராஷ்ட்ரா மக்களை பட்டு நெசவு வேலை செய்வதற்காக இங்கு அழைத்து வந்தார்கள். மற்றும் இதை போன்றே பல்வேறு மாநிலத்திலிருந்து தமிழ்நாட்டிற்கு மன்னர்கள் வேலை செய்வதற்கு, குறிப்பாக நுட்பமான வேலைகளை செய்வதற்காக மன்னர்கள் அன்றைய தினத்தில் ஒவ்வொரு மாநிலத்திலிருந்தும் சிறந்த நெசவாளர்கள் மற்றும் வடிவமைப்பாளர்களை தமிழ்நாட்டிற்கு அழைத்து வந்தார்கள். இது போன்ற பல்வேறு குறிப்புகள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நாங்கள் வைத்துள்ளோம். கண்டிப்பாக அனைவரும் பாருங்கள். சேனலை லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். ஏதேனும் கருத்துக்கள் இருந்தால் எங்களுக்கு தெரிவிக்கவும். நன்றி, வணக்கம்.